ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு விட்டுருக்கு, கடாய் அடுப்பை வச்சு விட்ருக்கேன். அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் பொரிக்கிறதுக்கு ஊற்றணும். வாழைக்காய் பொரியல் பண்ண பொரிச்சிக்கிட்டு தான் வறுவல் பண்ணணும். இப்போ அதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். வாழைக்காய் இந்த மாதிரி தண்ணியில் வெட்டி பீஸ் பீஸாக வெட்டி போட்டுக்கோங்க. வெட்டி தண்ணியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அடுத்து என்ன தண்ணி நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு எண்ணெயில் பொரிக்கலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி எண்ணெயில் வேகவும் எடுத்துட வேண்டியதுதான். வாழைக்காய் பொரித்த எண்ணெயிலேயும் கடுகு போட்டுக்கோங்க. உளுந்து போட்டுக்கிடலாம். ரெண்டு கடலைப்பருப்பு போட்டுக்கிடலாம். கடுகு உளுந்து பருப்பு பொரியவும் ஆனியன் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம்.
அடுத்து நம்ம வாழைக்காய் எண்ணெயில் பொரிச்சதை இப்போ சேர்த்துக்கிடலாம். அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிடலாம். அடுத்து சால்ட்டு சேர்த்துக்கிடலாம். அடுத்து காயப்பொடி சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய் வறுவலுக்கு இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணுறேன். அதுக்கு என்னென்ன போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கோங்க. அஞ்சு ஆறு பூண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது குறவரப்ப பூண்டு வந்து தொலி உரிக்க வேண்டாம். அப்போ தான் குறவரப்ப ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கிடலாம். நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கிடலாம். அடுத்து காரம் போட்டுக்கிடலாம். காரம் வந்து உங்களுக்கு கூடயே குறைய பார்த்து சேர்த்துக்கோங்கப்பா.
தயிர் சாதத்துக்கு, பருப்பு குழம்புக்கு, இந்த சாம்பாருக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எல்லாம் போட்டோன்னா நல்லா ஒரு பெரட்டு க பெரட்டி விட்டோம்னா வாழைக்காய் வறுவல் ரெடி.